ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் KG gaming Tamil channel. So இன்றைக்குள்ள என்ன பார்க்கணும், இந்த லெவலப் பஸ்ஸு 1000 500 ரூவா டாப் போனால் 500 டைம் கிடைக்கலாம். இதை போட போகிறேன், வாங்க ஃபஸ்ட்டு போட்டுருவோம். 400 போட்டாச்சுங்க. அதாவது 1000 டைமண்ட் கிடைக்கும்னாங்களா, அது கரெக்டாக ஒரு ஹவர் இருக்குது, 12 மணிக்குள்ளே முடிஞ்சிடும். என்னடா நெட்ஒர்க் ஸ்லோவாக இருக்குது வந்துட்டு. சரி இப்போ நம்ம ஏய் இது என்னடா ட்ரிபிள் லைன் காட்டுது, இங்கே வாங்க க்ளைம் பண்ணிடுமா. 100 200 200 1000 டைமண்ட் வந்துட்டுங்க. இப்போ 1000 டைமண்டுக்கு என்ன பண்ணேன்? 1000 டைமண்டுக்கு 1000 டைமண்ட் இருக்குது. 1000 டைமண்டுக்கு என்ன எடுக்குன்னு எனக்கே தெரில. ஹைப்பர் புக்குக்கு போடலாமா, இல்லை புயா பாஸ் லெவலு இன்க்ரீஸ் பண்ணலாமா? லெவல் ஏய் இந்த இது வேணாம் நம்மளுக்கு. இந்த புயா பாஸ்க்கு லெவல் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஸோ எவ்வளோ 1010 டைமண்டு. ஏண்டா அதாவது இது ஓப்பன் பண்ணால் இதில் மினிமம் எவ்வளோ கிடைக்கும்? ஒரு என்ன 40 டைமண்டு. ஏப்பா எனக்கு அவ்வளோ தேவையில்லப்பா, போங்கடா டேய். ஸ்டோரில் ஏதாவது டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கான். இந்த பண்டலு 499 டைமண்டு, இது ரியல் ரேட்டு 800 சில்லற. இந்த பண்டல் எடுக்கலாமா அப்படின்னு தோணுது. கம்மி ப்ரைஸ் தான் இது. டைமண்டுன்னு சொல்லிட்டு ஓவராக சொல்லப்படாத. KGMP புயா பஸ்ஸு போட்டாலும் எக்ஸ்ட்ரா புயா பஸ் போட்டாலும் ஒரு 50 லெவல் கிடைக்கும். ஆனால் இதில் எதாவது கொடுப்பானான்னா வாய்ப்பு இல்லை, கம்மி. ரொம்ப அதிக லெவல் போனால் தான் கிடைக்கும், சும்மாலாம் கொடுக்க மாட்டான். என்னது போடலாம், என்னது போடலாம், என்னது போடலாம், என்னது போடலாம், என்ன பண்டல் போட எனக்கே கன்ஃபியூஷனாக இருக்க. என்னடா அப்புறம் 1000 டைமண்ட் இருக்குது, பொறுமையாக வச்சு வச்சு யூஸ் பண்ணால் கூட யூஸ் ஆகும். தேவையில்லாமல் செலவு பண்ணிடக்கூடாது. KGMP இந்த ஒரு க்ளோவால் எடுப்போமா? இது டிஸ்கவுண்ட் காட்டுது. 590 டைமண்ட் ஆகுமா? எவ்வளோ? 59 டோக்கன். ஸோ அதை நம்ம இதில் போய் செக் பண்ணி பார்ப்போமா? அதில் டோக்கன் எவ்வளோ இருக்கான் பார்ப்போம். 60 டோக்கன் தானே. எங்கடா அந்த ஐப்பர் இருக்குது? 60 டோக்கன் ப்ளஸ் 60 எங்க? 60 டோக்கன் 500 டைமண்ட் தான் காட்டுறான். அப்போ அதில் எவ்வளோ? 499 காட்டினானோ.
ஸ்பின் பண்ணிடுவோம். ஏய் எவ்வளோக்குள்ளா இது பண்ணுறீங்களாடா. சரி வாங்க, இப்போ 522 டைமண்ட் இருக்குது. இப்போ சரி ஹைப்பர் புக்கை போய் நம்ம ஸ்பின் பண்ணுமா? நீங்கள் எவ்வளோ கெட்ட தேவைப்படுச்சு? இந்த க்ளோவால் எடுக்கணும். கங்க்ராச்சுலேஷன், உங்களுக்கு ஆம்பளை பையன் பிறந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு க்ளோவால் எடுத்துட்டோம். எனக்கு இந்த க்ளோவால் கொஞ்சம் பிடிக்கும். இப்போ நம்மகிட்ட 522 டைமண்ட் இருக்குது. 522க்கு அந்த ஹைப்பர் புக் போட்டுருவோமா? இது போட்டால் என்ன கிடைக்கும்? இந்த க்ளோவால் இது எவ்வளோ டைமண்டு? டை இந்த ஹைப்பர் புக் போட்டாங்களா அதையும் கடா டோக்கனை. பற்றி சாக்காயிட்டேன். இதாக இருக்குமோ? ஏ இது இல்லை, இது போட்டோமோ? இதுவும் போடலை, இதுதான் போட்டணும். டேய் அதேங்கடா என்ன இருக்கோ? ஒரு டைம் சாக்காயிட்டேன். அப்படி 65 டோக்கன் கேட்குங்க. இதுக்கு தான் 540 டைமண்டு. அவர் ஸ்டோரில் காட்டினா கம்மியாக கேட்பான்னு நினைக்கேன். எங்கே நம்ம இந்த ஸ்டோரில் போய் நம்ம க்ளோவால் எடுத்தோம் பற்றிலா? எங்கே போ இருங்க, எங்கடா அதை? இந்த இது தானே. எத்தனை டோக்கன் கேட்டால் எனக்கே மறந்துட்டேன். 65 டோக்கன் அடிப்போமா? 65 டோக்கன் 550 டைமண்டா? அது எவ்வளோ கேட்டான் எனக்கே மறந்துட்டேன். எங்கே அதை? இந்தா இருக்கு. இந்த க்ளோவாலுக்கு எவ்வளோ? 65 டோக்கன். இதுலேயே 540 டைம் கேட்டுது. அதில் 564 அப்போ அதில் எப்படி காட்டுறான்? எங்கடா அதை? 64 64 540. போங்கடா டேய். இந்த க்ளோவால் எங்கே? 15 க்ளோவால் ஆயிட்டு. இப்போ இந்த ஹைப்பர் புக்கில் என்னது எடுக்கலாம்? மறுபடியும் இந்த ஹைப்பர் புக்கில் நான் போய் இவன் அந்த கட்டணா ஸ்கின்னுக்கு போனால் 95 டோக்கன். ஏ அம்மா, இன்னும் என்ன அது இந்த கட்டணா ஸ்கின்னா? இதுதான் எனக்கு தேவை. எவ்வளோ 500 டைமண்ட் கொடுத்து எடுத்தாச்சு. சரி, இன்னும் நம்மகிட்ட 522 டைமண்ட் இருக்குது. அதுக்கு என்ன எடுக்க? வெப்பன் ராயில் ஏதோ நான் ஸ்பின் பண்ணணும்னு நினச்சேன். 1000 டைமண்ட் நான் அதுதான் ஐடியா போட்டேன் பார்த்தீங்களா. நான் அது 1000 டைமண்டுக்கு அழகாக இது எதாட்டம் எடுத்துருக்கலாமே. சரி ஸ்பின் பண்ணுவோமா? கிடைக்குமா பார்ப்போம். ஏ கிடச்சிருங்கடா.
19 டைமண்டு கிடைக்க வாய்ப்பு இருக்கான்னு தெரில, நம்பிக்கையே இல்லை எனக்கு. இது 50 லக்கில் தான் இது கிடைக்குமா? இது வேணாம். டபுள் பேரல் இது 50 ஸ்பின், எல்லாமே 50 ஸ்பின் கட்டுறான். ஸ்கேர் 175, 200 ஸ்பின்னு. எத்தனை ஸ்பின்னில் கொடுக்கான்னு தெரில. இது இதே காட்டுவோம், இது இதே காட்டுவானே எத்தனை ஸ்பின்னில் கிடைக்குன்ட்டு பார்ப்போம். என்னதுடா கிடைக்குங்க? அப்பா அடுத்த ஸ்பின் எதுடா கிடைக்குங்க? ஏமாத்திராதங்கடா. அடுத்த ஸ்பின்னு இந்த இதில் ஏதாவது ஒன்று எனக்கு கிடைக்கணும். 90 அழகாக 1000 டைமண்ட் வச்சுருந்துருக்கலாமோ. ஒன்று இது கிடைக்கணும், இது கிடைக்கணும். எனக்கு இதுதான் ஆசையாக இருக்குது. சரி பார்ப்போம். பாருங்கள், இது அமுக்குன்னு இதே கிடச்சிட்டு பாருங்க. சரி, இந்த அனிமேஷன் எனக்கு பிடிக்கும். மிச்சம் ஸ்பின்னுக்கு இது 1000. எப்பா போங்கடா. வேறு என்னவாங்க? 100 சில்லற டைமண்ட் இருக்குது. இது என்ன வவுச்சர் இருக்குது. அனிமேஷன் கிடச்சிருந்தா கூட நல்லா இருந்திருக்குமோ. ஒரு ஒரு டைம் ஒரு ஒரு மாதம் கிடைக்குது. 140 டைமண்டா? சரி, இதை ஸ்பின் பண்ணிப்போமா? 20 டைமண்டு. இதை ஸ்பெண்ட் பண்ண இதை பண்ணிட்டு போகலாமா? ஸ்கேருக்கு நம்ம டோக்கன் இருக்குது, அழகா ஏன் அதுக்கு பண்ணணும்? ஸ்கேருங்க, ஸ்கேருக்கே பண்ணிட்டு போயிருக்கலாம். தப்பு பண்ணிட்டேனே. 20 டைமண்ட் இதுக்கு போய் வேஸ்ட் பண்ணிட்டேனே. ஸ்கேர் கிடச்சிட்டு போடா. ஸ்கேர் ஏதாவது ஒன்று கொடுங்கடா. கொடுக்க மாட்டீங்க. 20 100 டைமில் எப்படா கொடுப்பீங்க? இது பாருங்க, ஒரு ஒரு டோக்கனாக கிடைக்கிது. அதான் எனக்கு கிடச்சி எரிச்சலாக இருக்குது. எதா விழுவீங்க, ஏதாவது ஒன்று எதுலையா ஒன்று உழுடா உழுடா உழுடா. டேய் ஒன்றும் தர மாட்டேன்னு சொல்லி ஏமாற்றி விட்றான். சரி பரவாயில்ல, இந்த டோக்கனை கூட நம்மளுக்கு எப்போனா கடந்து விடும். வேறு என்னது? சரி, இது ஸ்பின் பண்ணி பார்ப்போம். இது என்ன கிடைக்குது? எதுவும் கொடுக்க மாட்டான். ஓகே சரி, நம்ம லேண்டிங் எடுப்போமா? லேண்டிங் தலைவன் என்ன இருக்கான் பாருங்க, என் தலைவன். நம்ம இறங்குறது 1000 டைமண்ட் வச்சுருந்தா அதை எடுத்துருக்கலாம். 1000 டைமண்டுக்கு என்ன நெட்ஒர்க்கா? ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு நான் கிட்டத்தட்ட 500 ரூபா செலவு பண்ணியிருக்கேன். சரி, வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணாங்க லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட டைமண்ட் வந்து 600 டைமண்டு, இது 1000 டைமண்ட் தான் இதை எடுத்துருக்கலாம். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த 500 ரூபா செலவு பண்ணியிருக்கேன். அதனால் எனக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து கிட்டத்தட்ட இந்த வீடியோ நான் போடுவேன். எவ்வளோ லைக் போடுறீங்க? கரெக்டாக எலெக்ஷன் அன்னைக்கு இந்த இது வரும், அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. இந்த வீடியோக்காக எனக்கு ஒரு 100 லைக் வரணுங்க இந்த வீடியோக்கு, ப்ளீஸ். அதனால் நீங்கள் பார்க்குறவங்க நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 100 லைக் போட்டுருங்க. நான் இதுக்கு மட்டும் நான் 500 ரூபா செலவு பண்ணியிருக்கேங்க. இதில் ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல. இந்த வீடியோ பார்க்குறவங்க என்னோடய சந்தோஷத்துக்காக நான் போட்டிருக்கேன். வீடியோ பார்க்குறவங்க இந்த வீடியோ பார்க்க ஷார்ட்ஸாக போடுவேன், லாங்காக போடுவேன். லாங் வீடியோ பார்க்குறவங்க மினிமம் ஒரு 100 லைக் வரணும். Okay, bye, see you, tata.
Chegou a hora, solta o som.
எல்லாத்தையும் காட்டிட்டேன்ல. சரி, ஓகேங்க, பாய்.
Chegou a hora.